குறிஞ்சி பண்ணமைப்பிலே பாடப்பெற்றது. அதற்குரிய திருத்தொண்டர் புராண பாடலோடு பதிகம் தொடங்குகிறது.
மடித்தாடும் அடிமைக்கன்று கண் என்று எடுத்து மண் உயிர்கட்கு அருளும் ஆற்றல் அடுத்து காற்று நல் நெற்றிக்கண் நிற்கின்றார்கள்.
ம்.
வழுவீன் நரகு அணையா வண்ணம் தடுப்பானை பேரூரில் கண்ட நிலை சிறப்பித்து தனி கூட்டத்து என்றும் நடிப்பானே நாம் மனமே பெற்றவாறு என்னும் களிப்பார் நயந்து பாடி.
மடித்தாடும் அடிமை கண்ணன்றியே மனனே நீ வாழும் நாளும்
தடுத்தாட்டி தருமனார் தமர் செக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வார்.
கடுத்தாடும் கரதலத்தில் தமருகமும் எரி அகலும் கரிய பாம்பும் பிடித்தாடி
பிடித்தாடி புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானை பெற்றாமன்றே.
பேராது காமத்தில் சென்றார் போலன்றியே பிரியாதொழ்கி
சீராந்த அன்பராய் சென்று முன்னடி வீழும் திருவினாரை
போராது தருமனார் தமர் செக்கிலிடும் போது தடுத்தாட்கொள்வார்.
பேராளர் புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானை பெற்றாமன்றே.
தரியாதம் கள்ளத்தால் பக்கான பரிசொழிந்து நாளும் மூழ்கி
திரியாத அன்பராய் சென்று முன்னடி வீழும் திருவினாரை
தரியாது தருமனார் தமர் செக்கிலிடும்போது தடுத்தாட்கொள்வார்.
பெரியோர்கள் புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானை பெற்றாமன்றே.
கருமையா தருமனா தமர் நம்மை கட்டிய கட்டறுப்பிப்பானை
அருமையாம் தன்னுலகம் தருவானை மண்ணுலகம் காவல் பூண்ட
உரிமையால் பல்லவர்க்கு திரை கொடா மன்னவரை மறுக்கம் செய்யும்
பெருமையார் புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானை பெற்றாமன்றே.
கருமானின் உரியாடை செஞ்சடை மேல்வள் மதிய கண்ணி யானை
உருமல்ல கூற்றத்தை உருண்டோட உகை துயர்ந்து உளவா இன்பம்
தருவானை தருமனார் தமர் செக்கிலிடும்போது தடுத்தாட்கொள்வார்.
பெருமானார் புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானை பெற்றாமன்றே.
பொய்த்தாடி திரியாதே உள்ளமே ஒளி கண்டாய் பூன்கண் ஓட்டம்
எத்தாலும் குறைவில்லை என்பர்கள் நெஞ்சமே நம்மை நாளும்.
வைத்தாடும் அரவினன் படர்சடையன் பரஞ்சோதி பாவம் தீர்க்கும்.
வித்தாடி புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானை பெற்றாமன்றே.
முட்டாத முச்சந்தி மூவாயிரவர்க்கும் மூர்த்தியல்ன.
பட்டானை பத்தராய் பாவிப்பார் பாவமும் வினையும் போக.
விட்டானை மலையெடுத்த இரவணனை தலைபத்தும் நெறிய காலா.
தொட்டானை புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானை பெற்றாமன்றே.
கல்தானும் குழையுமாறல்வியே கருதுமா கருதகிற்றார்க்கு.
எற்றாலும் குறைவில்லை என்பர்கள் உள்ளமே நம்மை நாளும்.
செற்றாட்டி தருமனார் செக்கிலிடும் போது தடு தாட்கொள்வார்.
பெற்றேரி புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானை பெற்றாமன்றே.
நாடுடைய நாதன் பால் நன்றென்றும் செய்மனம் நம்மை நாளும்.
தாடுடைய தருமனார் தமர் செக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வார்.
மோடுடைய சமணர்க்கும் உடையுடைய சாக்கியர்க்கும் மூடம் வைத்த.
வீடுடைய புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானை பெற்றாமன்றே.
பாரூரு மர அல்குல் உமை நங்கை அவள் பங்கன் பைங்கனேற்றல்.
ஊரூரன் தருமனார் தமசெக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வார்.
ஆரூரன் தம்பிரான் ஆரூரன் மீகொங்கில் அணிகாஞ்சிவாய்
பேரூர பெருமானை புலியூர் சிற்றம்பலத்தை பெற்றாமன்.
புலியூர் சிற்றம்பலத்தை பெற்றாமன்றே. ஏ. அடுத்த திருத்தலம்.